வீட்டில் நிறைய பேர் வீடுகளில் இந்த ஃப்ரேம்ஸ்லாம் இருக்கும், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருக்குது, இந்த பிக்சர்ஸ் இருக்குன்னா அதை கொஞ்சம் அப்புறப்படுத்திக்கோங்க. என்னென்னா இப்போ போர் சம்பந்தப்பட்ட ஃப்ரேம்ஸ் இருக்குது, நிறைய பேர் இதை சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ போருக்கு போகிற மாதிரியோ இல்லை போர்க்களத்தில் இருக்கக்கூடிய மாதிரியோ சில ஃப்ரேம்ஸ் வந்து இருந்ததுன்னா அதை பார்க்கறதுக்கு ஒரு ஆர்ட் அழகாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பார்க்கும்பொழுது நமக்கே தெரியாமல் நம்ம மைண்டில் ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை வந்து அது உருவாக்குறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக இது நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க. ஸோ சைக்காலஜிக்கலாக பார்க்கும்போதும் இந்த போர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போர்க்களத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃப்ரேமாக வச்சு டெய்லி டெய்லி பார்க்கும்போது அது நம்ம ஆழ் மனசில் ஒரு நெகட்டிவான தாக்கத்தை ஏற்படுத்துது. சரிங்க, இதுக்கு அடுத்தது என்னன்னா நிறைய பேர் விரும்பி நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் வச்சுருப்பீங்க. தனிமையில் ஒருத்தர் இருக்கிற மாதிரி, ஸோ தனியாக ஒருத்தவங்க இருக்கிற மாதிரி, சோகமாக உட்காந்துருக்கிற மாதிரி, அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் ஒரு நெகட்டிவாக ஒருத்தவங்க வந்து சோகத்தில் இருக்காங்க. நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது அது நம்ம கண்ணு பார்த்துட்டு இப்படி திரும்புவோம், ஆனால் மைண்டில் என்னென்னா அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கே தெரியாமல். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. இல்லைன்னா இருட்டில் ஒரே ஒரு முகம் மட்டும் தெரிகிற மாதிரி இருக்கும், நல்ல இருட்டில் ஒரு சின்ன வெளிச்சத்தில் ஒரு முகம் தெரிகிற மாதிரி, அந்த முகமும் சோகமாக இருந்ததுன்னா சரி நமக்கும் மைண்டில் என்ன ஆகுனா ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் பதிய ஆரம்பிச்சிடும். அடுத்து முக்கியமாக என்னென்னா சிலது வந்து பிளட் வர மாதிரியோ இல்லை அனிமல்ஸ் வந்து வேட்டையாடுது பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நெகட்டிவாக ஒரு பிளட் வர மாதிரி இல்லை வெப்பன்ஸ் இருக்கிற மாதிரியான விஷயங்கள், இதே மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் நமக்கு மைண்டில் இருக்கும்போதோ நம்ம அதை பார்க்கும்போதோ என்ன ஆகுனா நமக்கே தெரியாமல் நெகட்டிவான விஷயங்கள் நம்ம மைண்டில் ஓட ஆரம்பிச்சிடும்.